இன்று ஆறாம் தேதி சனிக்கிழமை ஆறு செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த பணிகள் இன்றைக்கி நடந்திருக்கு. இந்த பக்கம் வந்து ஓரளவுக்கு இந்த பக்கம் வந்து முடிச்சிட்டாங்க.
அதுதான் இது இது ஒன்று காமிக்காது.
இது இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கமும் முடிஞ்சிச்சு.
இது ஒன்று
இதை வந்து இப்போ முடிச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துட்டாங்க. கிழக்கு பக்கம்
எம்சாண்ட் வந்ததே ஆயிடுச்சுங்க. ஏதோ
கிழக்கு பக்கம் பணி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கிழக்கு பக்கத்தில் இது முடிச்சிட்டானாக்கா அதுக்கு அடுத்து வந்து வடக்கு பக்கம் முடிச்சிட்டானாக்கா அதுக்கு தெற்கு பக்கம்.
ஒன்பது.
இதுதான் இப்போதைக்கு இந்த பணிகள் இப்போ நடந்துகிட்ருக்கு.
மொத்தமாக.
ஓகேங்களா? நன்றி. நண்பர்கள் டொனேஷன் கொடுக்க வேண்டியவங்களாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சீக்கிரமாக விரைவாக நாங்கள் முடிச்சிடுவோம். ஏன்னா ஆள்லாம் வந்திருக்காங்க. விடுமுறைக்கு பிறகு ஒரு இன்னும் ரெண்டு குறிப்பிட்டு வந்துடும். ஏன்னா மழை வந்துச்சு இல்லையா, மழைக்கு முன்னாடி நம்ம இதை முடிச்சிடணுன்றதுக்காக தான் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்குறோம். நன்றி.